இப்போ நாங்கள் தினம் தியானம் செய்கிறோம். தினம் இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இந்த ராமலிங்க சாமிகளையும் அகத்தீசனையும் பூஜை செய்து வரோம். என்ன கேட்டோம்? என்னையா வேணும்னு. தினமும் திருவடியை பூஜிப்பதற்குரிய வாய்ப்பு எனக்கு தர வேண்டும்னு கேட்டோம். பிறகு என்ன செய்தோம்? செல்வ அடியனுக்கு நான் வியாபாரம் செய்யும்போது என்னை நோக்கி அவரை விருந்தினருக்கு நான் அண்ணா சாப்பாடு போட்டிருக்கிறேன். தினமும் ஒரு பதினஞ்சு இருபது இப்போ ஒரு ஒரு முப்பது நாற்பது காக்காய்க்கு உணவு கொடுத்தா அதான் சக்தி எனக்கு கிடச்சிது. விருந்து ஓசைத்திருக்கோம். ஒரு ஒரு ரெண்டு இட்லி நாலு இட்லி வாங்கி காக்கையை போட்டிருக்கோம். என் பக்கத்து ஒரு நாய் இருந்துச்சு, அந்த நாய்க்கு ஒரு தினம் ரெண்டு இட்லி வாங்கி போட்டோம். அதை கொண்டு அந்த துணை கொண்டு தான் மறுபடியும் என்ன செய்தோம்? அது துணை அந்த அந்த புண்ணியத்தை துணை கொண்டே விருந்து ஓசரித்தல் காகங்களுக்கு தினம் ஒரு நாலு ரெண்டு இட்லி நாலு இட்லி வாங்கி போட்டது. தினம் ஒரு நாய்க்கு ரெண்டு இட்லி வாங்கி போட்டோம். இதை துணையை கொண்டு கொண்டே என்ன செய்தோம்? அப்புறம் அன்னதான அடியனுக்கு செல்வங்களை பெருக வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்ற வேண்டும்னு கேட்டோம். பசியாற்றக்கூடிய எண்ணத்தையும் அது பொருளையும் தந்தார். ஏழை annathaanam செய்வதற்கு ஒரு வாய்ப்பும் தந்தார். annathaanam seiya vaaippu vara vara என்னை நான் உணரக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றேன். நிலை உயர்ந்தோம். வேறு எந்த வகையிலையும் நிலை உயர முடியவில்லை. நான் பக்தி செலுத்தி பார்த்தேன். பக்தி செலுத்துவதால் பக்தி செலுத்தினால் ஒரு பக்குவம் தான் வந்ததே தவிர செல்வம் பெருகவில்லை. annathaanam செய்ய செய்ய மென்மேலும் செல்வம் பெருக ஆரம்பித்தது. அந்த உண்மையை மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான். அப்போதுதான் அதுக்கு பிறகுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கமே படிக்க நேர்ந்தது எனக்கு. ஜீவகாருண்யம் படிப்பதற்கு உரிய வாய்ப்பு ஆசான் ராமலிங்க சாமிகளை எனக்கு அருள் செய்தார். ஆக ஜீவகாருண்யம் அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் உள்ள ரகசியத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு நீ பிற உயிர்களுக்கு பசியாற்றுகிறாயோ அந்த அளவுக்கு நிலை உயர்கிறாய். பசியாற்றக்கூடிய எண்ணம் பசியாற்றக்கூடிய எண்ணத்தை அப்போ ராமலிங்க சாமி பசியாற்றக்கூடிய எண்ணத்தை நீ தானே எனக்கு தரணும். பசியாற்றக்கூடிய எண்ணம் பொருள் இருக்குது, வாய்ப்பு இருக்குது, பசியாற்றக்கூடிய எண்ணம் நீ எனக்கு தர வேணும் கேட்டான்.